அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. இந்த வீடியோவில் நல்லா டேஸ்டியாக கிறிஸ்பியாக நெத்திலி கருவாடு ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதை செய்கிறதுக்கு ஒரு கால் கிலோ அளவு நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன். இப்போ இதை க்ளீன் பண்ணுறதுக்கு சூடு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு வார்மாக இருக்கிற மாதிரி தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஊற விட்டுடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல தலைப்பகுதியை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வயிற்று பகுதி, அந்த குடல் மாதிரி கருப்பாக இருக்கும், அதை எடுத்துடணும். அது எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு சாப்பிடும்போது கசப்பாக இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தலை ஃபஸ்ட்டு வந்துடும். அதுக்கப்புறம் வயிறு கிட்டே இருக்கிற பகுதியை எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே வந்துடும். சுடு தண்ணியில் ஊறி இருக்கிறனால உங்களுக்கு நல்லாவே வரும். ஸோ இந்த மாதிரி வரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளீனிங் வந்து இப்படி தான் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி எடுத்துட்டு நல்லா கை விட்டு எடுத்தோன்னா நீட்டாக வந்துடும். இப்போ ஒவ்வொரு கருவாடாக வந்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இது கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும், பட் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது இல்லை ஹாலிடே டைமில் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் க்ளீன் பண்ணியிருக்கேன் பாருங்கள், தலைப்பகுதியெலாம் அது தனியாக எடுத்து வச்சலாம். இப்போ இந்த நெத்திலி கருவாடை திரும்ப திரும்ப வாஷ் பண்ணணும். நார்மல் தண்ணியிலேயே ஜஸ்ட் இந்த மாதிரி கலந்து கொடுத்து கொடுத்து பிழிஞ்சு எடுத்துடணும் தனியாக. நீங்கள் அப்படியே தண்ணியை மட்டும் மாற்றினீங்கன்னா உங்களுக்கு அந்த மண் சரியாக போகாது. தண்ணியோடைய கலர் வந்து நல்லா தெளிவாக இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிடிச்ச மாதிரி எடுத்து தனியாக ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து நான் கொஞ்சமாக மிளகாய் தூள் மட்டும் சேர்த்து, தனி மிளகாய் தூள் மட்டும் சேர்த்து கலந்து அப்படியே வச்சிடுறேன் கொஞ்சம் நேரம். இப்போ கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ இதில் பூண்டு பற்கள் குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். பூண்டு நீங்கள் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சேர்த்துட்டு இப்போ இதுலேயே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயமும் பூண்டும் நிறைய சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதுலேயே ஒரு தக்காளியும் சாப் பண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதங்கி வரணும். நல்லா சாஃப்டாகி வந்ததுக்கு அப்புறமா நான் மிளகாத்தூள் போட்டு பிரட்டி வச்சுருக்கேன் இல்லையா, அந்த நெத்திலி கருவாடையும் இதில் சேர்த்துக்கலாம். அதை மட்டும் நான் ஷூட் பண்ணலை, அதனால தான் அது காட்டலை. நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கரண்டி வச்சு ரொம்ப ஃபாஸ்ட்டாக கிளறக்கூடாது, லைட்டாக தான் கிளறணும். ஏன்னா அது நெத்திலி கருவாடு ரொம்ப சின்னதாக இருக்கனால சீக்கிரமாக உடஞ்சிரும். இப்படியே சிம்லேயே வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். நான் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன், ஏன்னா பத்தலை, வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அடி பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கிண்டி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜ்லேயே கூட நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். பட் நான் இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக ஆகிறதுக்காக அகெயின் சிம்லேயே வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டு விட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கிறேன். நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா கடைசியாக நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆனதுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இது ஆப்ஷனல் தான். சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ரெண்டு வாட்டி கிளறி கிளறிட்டு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். சிம்பிளாக ஒரு ரசம் சாதம் இருந்தால் கூட இந்த கிறிஸ்பியான நெத்திலி கருவாடு இருந்தால் எவ்வளோ சாப்பிட்றோன்னே தெரியாது இல்லையா? நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது க்ளீன் பண்ணுறது மட்டும்தான் கஷ்டமே தவிர செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா.